இந்திய அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் சீட்டிங் செய்து வெற்றி பெற்றதாக முன்னாள் பாகிஸ்தான் வீரர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது குறித்து இப்போது பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
T twenty உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி இதுவரை ஒரு போட்டியில் கூட நடப்பு தொடரில் தோல்வியடையாமல் அனைத்திலும் வெற்றி பெற்று அரையிறுதி வரை முன்னேறியிருக்கிறது. இந்நிலையில்தான் இந்தியா பிற அணிகளை ஏமாற்றி வெற்றி பெற்றுள்ளதாக பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாகிஸ்தான் அணி கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இறுதிப் போட்டி வரை சென்று இங்கிலாந்திடம் தோல்வியை தழுவியது. இந்த சூழலில் பாகிஸ்தான் அணி இந்த முறை சாம்பியன் பட்டத்தை வெல்லும் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அவர்கள் சூப்பர் எயிட் சுற்றுக்கு கூட முன்னேறாமல் தொடரில் இருந்து வெளியேறி அதிர்ச்சி கொடுத்தனர். இதனால் பாகிஸ்தானில் கடும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. அந்த அணியின் முன்னாள் கேப்டன்கள் இன்சமாம் உல்ஹக், சலீம் மாலிக் ஆகியோர் இந்திய அணி ஏமாற்றிதான் வெற்றி பெற்றிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இன்சமாம் உல்ஹக், பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி நூற்று பத்தொன்பது ரன்களை மட்டும்தான் எடுத்திருந்தது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்தது. எண்பத்தி எட்டு ரன்கள் எடுக்கும்போதுதான் ஐந்து விக்கெட்டுகளை இழந்தது. ஆனால் அதன் பிறகு விக்கெட்டுகள் அடுத்தடுத்து விழுந்தது. இதற்கு காரணம் இந்திய அணி பந்தை சேதப்படுத்தி ரிவர்ஸ் ஸ்விங் செய்ததுதான் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்திய அணி வீரர் அர்ஷ்தீப் சிங் பந்தை சேதப்படுத்தி ரிவர்ஸ் ஸ்விங் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அதனால் இது குறித்து ஐசிசி விசாரிக்க வேண்டும், இந்திய வீரர்கள் பந்தை சேதப்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கையும் விடுத்துள்ளார். ஆனால் அர்ஷ்தீப் சிங் பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் வெறும் ஒன்பது ரன்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன்களின் இந்த குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது என்று கூறியுள்ள இந்திய ரசிகர்கள், முன்பு போல பந்தை சேதப்படுத்தினால் அதனை ஈஸியாக கண்டுபிடிக்கும் தொழில்நுட்பம் தற்போது இருக்கின்றது என கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் மைதானத்தை சுற்றி முன்னூற்று அறுபது டிகிரியிலும் பல கேமராக்கள் இருக்கும் நிலையில் பந்தை சேதப்படுத்துவது என்பது முடியாத காரியம் என்று குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில்தான் பாகிஸ்தான் வீரர்களின் குற்றச்சாட்டு குறித்து இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில், ஆடுகளம் ரிவர்ஸ் ஸ்விங்கிற்கு ஏற்ற வகையில் இருப்பதால் தான் தங்களால் அந்த கலையை சிறப்பாக பயன்படுத்தி விக்கெட்டுகளை எடுக்க முடிகிறது என்று அவர் பதிலளித்துள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் இந்தியா தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாத பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் வயிற்றெரிச்சலில் பேசுவதாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.